திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடத்தின் அருள்நிழலில் இயங்கும் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி சுவாமிநாத சுவாமிகள் கலைக்கல்லூரியின் சார்பில் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லைச் சிவகாமியம்மை இரட்டை மணிமாலை பாடல் 19. மறைநாறும் செவ்வாய் மடக்கில்லாய் பிள்ளை பிறைநாறும் சீரடியம் பேதாய் நரைநாறும் நாட்கமலம் சூடேம் நறுந்துழாய் தேடேம் நின் தாட்கமலம் சூடத்தரின். இதன் பொருள், வேதம் மணக்கும் சிவந்த வாயையுடைய இளைய கிளி போன்றவளே, இளம்பிறை பொருந்திய சிறிய அடிகளையுடைய எம் பேதையே, சிவகாமி அம்மையே, நின் திருவடி தாமரையை சூடிக்கொள்ள எமக்கு தந்தால் தேன் மணக்கும் தாமரை மலரை சூடமாட்டோம். எனவே பிரம பதவியை யாம் விரும்ப மாட்டோம். அது மட்டுமன்று, நறுமணம் உடைய துழாய் மாலையை தேடும். எனவே திருமாலின் வைகுந்த பதவியையும் தேடமாட்டோம் என்கின்றார்.